ஓம் சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
சரண்யே த்ரம்பிகே கௌரி நாராயணே நமோஸ்துதே.
சொல்லவே முடியாது.
ஏய் குச்சி, நான் குச்சி வச்சிருக்கேன்.
சம்பந்தியோட கையில
ஹர ஹர மகாதேவா.
ஆடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி. ஸ்ரீரார் திருவையாறா போற்றி போற்றி. ஸ்ரீ கற்பக விநாயகம் பஜே மகா கணபதே. வல்லி தேவசேனா காந்தஸ்மரணம் ஜெய் ஜெய் சுப்பிரமணியோ சித்சபேஷ சிவசிதம்பரம் நம சிவகாமியை ஜெகதம்பிகே. ஓம் நம சிவாய சதாசிவோம்.
குரு பிரம்மா
குருர்விஷ்ணு குருர்தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. பதம் நமः. இஷ்டதேவதாभ्यो நமः. குலதைவதாभ्यो நமः.
गुरु उपदेश मन्त्रेण यजमानस्य पवित्रं कृत्वा अक्षतैः सह मुष्टिमादाय ॐ शुक्लां वरदरं विटने संहिता प्राणानागम्य ममोप्राप्त समस्त दुरित क्षयद्वारा पार्वती परमेश्वर आज्ञया बृहन्नागम्बिका समेत बृहदीश्वर स्वामिनः प्रीत्यर्थं महागणपति महालक्ष्मस्य शत्रुसंहारार्चति तीर्थप्रियस्य वल्लीकान्तस्य देवसेनापदेः शिवसुब्रह्मण्य स्वामी परिपूर्ण अनुग्रह प्रसाद बल सिद्ध्यर्थम् अस्य देव देव्याः जगद्रक्षण्याः दुष्टनिग्रह दत्त परिपालिन्याः अखिलाण्डकोटि ब्रह्माण्ड नायक्याः सजामरणभावानि सव्यदक्षिण सेवितायाः अखण्डकण्ठध्वनि गम्भीर मृगेन्द्र महा सिंहवाहन रूपिण्याः अखिलाण्डकोटि ब्रह्माण्ड नायक्याः
பேர்
செங்கமல நாச்சியம்பிகா பரிபூரண அனுகிரக பிரசாத பல சித்தியர்த்தம் அஸ்ய ஆலய அனுஷ்டீயமான விசேஷः மகாகணபதி பாலதண்டாயுத சுவாமி பரிபூரண அனுகிரக பிரசாத பல சித்தியர்த்தம் விசேஷः புத்திராணாம் புத்ரீணாம் பௌத்ராணாம் பௌத்ரீணாம் அயோதிகானாம் சமஸ்த மகாஜனேன இதி நாம்னாலங்கிருத Thanjavur விராஜமானேன சிக்காரிமால் புதுத்தெரு கிராமே பக்த மகாஜனானாம் தீர்காயுஷ்ய பிராப்தி சித்தியர்த்தம் பக்த மகாஜனானாம் ஸ்ரீ அனி பரிபூர்ண அனுகிரக பிரியமான மாணவ மாணவிகானாம் படன பாடனாதி சமஸ்த சகல வித்யா பாரங்கதா பிராப்தவது சித்தியர்த்தம் பரீட்சாயாம் பிரதம சங்கிய அவாப்தி துவாரா ஹயக்ரீனத நிரந்தர ஸ்தான உத்தியோக பிராப்தவது சித்தியர்த்தம் ஆச்சந்திரார்க்க வம்ச அபிவிருத்தி பல சித்தியர்த்தம் தர்மார்த்த காமிய மோக்ஷ சதுர்வித பல புருஷார்த்த பல சித்தியர்த்தம் இஹ ஜன்மனி பூர்வ ஜன்மனி ஜன்மானுஜன்ம அனுஜன்ம திரிஜன்ம சகல தோஷ பாப சூன்ய நிவாரண துவாரா பிராப்தவது சித்தியர்த்தம் செங்கமல பூர்வாங்கத்வேன ஆரம்ப முகூர்த்த பூஜா மகாகணபதி புண்ணியாகவாதன மகாகணபதி மகாலட்சுமி நவக்கிரக ஹோமாக்கிய மகோன்னத மகாமங்கள கர்மாங்கத்வேன பூர்வாங்கத்வே செங்கமல நாச்சியம்பிகா கருணா கடாட்ச பிராப்தியர்த்தம் மூர்த்தி சாநித்தியத்வாரா யந்திர சாநித்தியத்வாரா பிராப்தவது சித்தியர்த்தம் ஆலயஸ்ய விராஜமானேன ஜனாகிரகண தனாகிரகண பிராப்தி சித்தியர்த்தம் விசேஷதः ஸ்திரவாசர புண்ணியதின பிராதக்கால மம விக்னேஸ்வர பூஜாக்கிய மகோன்னத மகாமங்கள வைபவ கர்மணி ஆச்சாரிய முகேன யஜமானஸ்ய சங்கல்பித ஊக்த பிரகாரேண லோகக்ஷேமார்த்தம் நகரக்ஷேமார்த்தம் கிராமக்ஷேமார்த்தம் கிராமே விராஜமா விசேஷதः சோழ பிரதேசே விராஜமானேன बृहन्नायकम्बिका समेत बृहदीश्वर स्वामी अनुग्रह प्रियमान விவசாய காலேஷு கோடி கோடி லாபகரத்வாரா நிவாரண பிராப்தவது சித்தியர்த்தம் தனதான்ய அவாப்தி துவாரா சித்தியர்த்தம் சகலதோஷ நிவாரண துவாரா சித்தியர்த்தேன செங்கமலநாச்சியம்பிகா பரிபூர்ண அனுகிரக பிரியமான அஸ்ய யஜமா அஸ்ய ஆலயஸ்ய உப உபயகத்ரூணா தனோபகாரீணாம் தானியோபகாரீணாம் சரீர உபயகர்த்ருணாம் க்ஷேமாரோக்கியதா சித்தியர்த்தம் இதி சிக்காரிமால் புதுச்சேரி கிராமே விராஜமானேன பக்த மகாஜனானாம் தீர்காயுஷ்ய பிராப்தவத சித்தியர்த்தம் மனசா பக்திய பிராப்தி துவாரா சிங்கமலநாச்சம்பிகா பரிபூர்ண அனுகிரக கிருபா கடாட்ச சித்தியர்த்தேன ஆச்சாரிய முகேன யஜமான சங்கல்ப பூஜாம் கரிஷ்யே. ததங்கத்வேன விக்னேஸ்வர பூஜாம் கரிஷ்யே. பாத்யம் சமர்ப்பயாமி, அர்க்யம் சமர்ப்பயாமி, ஸ்நானம் சமர்ப்பயாமி, ஸ்நானானந்தரமாச்சமனீயம் சமர்ப்பயாமி. வஸ்திர உபவீத ஆபரணார்த்த யஜ்ஞோபவீத தாரணாதி இமானி விநாயகாய நமः. ஓம் காம் தூமகேதவே நமः. ஓம் காம் கணாத்தக்ஷாய நமः. ஓம் காம் பாலச்சந்திராய நமः. ஓம் காம் கஜானனாய நமः. ஓம் காம் வக்ரதுண்டாய நமः. ஓம் நமோ நமः. நானாவித பரிமளபத்திர புஷ்பார்ச்சனம் சமர்ப்பயாமி.
கலர் நூல் கண்டு பாக்கெட் ஒன்று இருக்கு பாரு.
மகாகணபதகே நமः.
இன்னொரு பாக்கெட் இருக்கு, ரெண்டு பாக்கெட்டு.
ஆக்ரேயம் சர்வதேவானாம் தூபோயம் பிரதிருக்யதா தூபமாக்ராபயாமி மகாகணபதகே ஸ்வாஹா.
மூட்டை இருக்குல்ல, அந்த மூட்டை கலர்
மகாகணபதகே ஸ்வாஹா. அமிர்தம் அமிர்தம் பவது. நாளிகேர கந்தத்வே கதலீபல விசேஷः தாடுமி பலசகித ஏதத் சர்வம் நிவேதயாமி. நிவேத்யானந்தரம் ஆதமனீயம் சமர்ப்பயாமி. கற்பூரம் பரிகல்ப்ய மகாகணபதகே ஸ்வதா. சகலவாத்தியம். ஓம் ஆதிபூத்யாய தேவாய தந்தமோதகதாரிணே வல்லபா பிராணகந்தாய ஸ்ரீகணேசாய மங்களம். கங்கணேசாய வித்மஹே கஜமுகாய தீமஹி தன்னோ கணபதி பிரச்சோதயாத். மகாகணபதகே நமः. கற்பூர நீராஞ்சன ஜோதி ரக்ஷாந்தாரகாமி கம் கணபதி. ஓகே, புஷ்பத்தை கையில வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணிங்க.
நல்லா
நம்மளுடைய செங்கமல நாச்சி அம்பிகையின் ஆலய ஜீரணோத்தாரண அட்டபந்தன மகா கும்பாபிஷேகம் சீரோடும் சிறப்போடும் துவங்கியுள்ளது, இனிதே துவங்கியுள்ளது. ஆகையினாலே இப்ப பூர்வாங்க கிரியைகளாக நடத்தப்பட பூஜை மகா கணபதி பூஜை, மகா கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், நவக்கிரக ஹோமம். இந்த ஹோமங்கள்லாம் பூர்வாங்கத்துல நடக்க உள்ளது. அதனை தொடர்ந்து இப்ப முதல் பூஜையாக விநாயகர் வழிபாடு. உங்களுக்கு நம்ம எந்த காரியம் துவங்கினாலும் விநாயகர் பூஜையை முன்னிட்டு தான் தொடங்குறோம். தமிழ்ல முதல் கடவுளாக நம்ம பார்க்கக்கூடிய விநாயகர் பெருமான். அதனால அவர்கிட்ட நம்ம அனுஜை வாங்கிட்டு தான் பரமேஸ்வரனையே பார்க்கணும் சிவன் கோயில் போனாலுமே. அந்த மாதிரி இந்த கும்பாபிஷேகம் பண்றோம் எங்களுடைய ஆலயத்துல இந்த மாதிரி எந்த எந்தவித விக்னஹர எந்தவித சங்கடமும் இருக்கக்கூடாதுன்னு விநாயகரை பிரார்த்தனை பண்ணிட்டு இப்ப நடக்கக்கூடிய பூஜை எல்லாம் எந்தவித தடங்களும் இருக்கக்கூடாது அப்படின்னு விநாயகர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு மென்மேலும் இப்ப நடக்கக்கூடிய பூஜை, மாலை நடைபெற இருக்கக்கூடிய பூஜை, நாளை மகா கும்பாபிஷேகம் வரையில் எந்தவித சங்கடமும் எந்தவித தடங்களும் இல்லாமல் எங்களுக்கு நடத்தி தர வேண்டும் விநாயகர் பெருமானே அவரை பார்த்து நம்ம கேட்கிறோம். அவர் இப்ப வந்து நம்ம உட்கார்ந்து வச்சு அவருக்கு வந்து விசேஷமா என்ன பிடிக்குமோ அதெல்லாம் நைவேத்தியம் பண்ணி வாங்க, ஒரு வீட்டுக்கு நம்ம விருந்தாளி வந்தா எப்படி வந்து தண்ணி கொடுத்து உபச்சாரம்லாம் பண்ணுவோமோ அந்த மாதிரி விநாயகரை கூப்பிட்டு உட்காந்து வச்சு அவருக்கு ஆசனம் போட்டு அவருக்கு எல்லாம் பண்ணி கற்பூர ஆராத்தி பண்ணி வச்சிருக்கோம். அவர் இப்ப சந்தோஷமா இருக்கும்போது இந்த நம்மளுடைய பிரார்த்தனையை கேட்கிறோம். எங்களுக்கு என்ன பிரார்த்தனைன்னா அந்த கும்பாபிஷேகம் எந்த வித தடங்கள் இல்லாமல் நடைபெறணும். தடங்கள் இல்லாம நடைபெறணும். அப்ப என்ன பண்ணணும்? தடங்கள் இல்லாம நடைபெறணும்னா எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும். ஆலயத்திற்கு வரும் எல்லா பக்த கோடிகளும் ஒற்றுமையா இருக்கும். நாளைய தினம் வரை நடக்கக்கூடிய பூஜையில எல்லாரும் கலந்து கொண்டு எல்லாருக்கும் சம சங்கல்பமாக கிராம சங்கல்பம் என்று சொல்லக்கூடிய பிரார்த்தனை பண்ணிக்க. ஓம் வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபோ நிர்விக்னம் குருமே தேவா சர்வகாரியேஷு சர்வதா சர்வதேவா கிருதத்ரேட்ட விக்னேஷ கணநாயக துவாமுபாசய கர்ம கௌரீபுத்ரோ கணாத்யக்ஷ சர்வ விக்ன நிவாரக அஸ்மின் சர்வணி சர்வஸ்மின் நிர்விக்னோ விக்னஸ்தஸ்ய ந தாகதே ஏவம் சம்பிரார்த்ய விக்னேஷம் கர்ம சங்கல்பயேத் குருः.
தற்சர்வம் சபலம் குரு.
ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச பாகி மாம் ஜய கணேச ஜய கணேச ஜய கணேச ரக்ஷ மாம். ஸ்ரீ கணேசர்தனம் வஜ்ரபாணி வந்திதம் சூலபாணி நர்தனம் அரூபதி ஹஸ்யகம் கணபதி வாத்யகம் பசுபதி ஹஸ்யகம் கணபதி வாத்யகம் ஆக்குவாகனம் ஆசபூரணம் ஆக்குவாகனம் ஆசபூரணம் விகணநாயகம் சிந்தயாம் ஜகம் விக்னநாயகம் இதம் சிந்தயாம் ஜகம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச பாகி மாம் ஜய கணேச ஜய கணேச ஜய கணேச ரக்ஷ மாம். ஸ்ரீ கணேச பாகி மாம் ஜய கணேச ரக்ஷ மாம் ஜய கணேச பாகி மாம் ஸ்ரீ கணேச ரக்ஷ மாம். அபாம்பதி வருஷிதம் வாயுபதி மீப்சிதம் அபாம்பதி வருஷிதம் வாயுபதி ஸ்ரீமீப்சிதம் பசுபதி ஹாகிமா ஜய கணேச ரக்ஷமா ஜய கணேச பாகிமா ஸ்ரீ கணேச ரக்ஷமா வஜ்ரபாணி வந்திதௌ சூலபாணி நர்தனம் வஜ்ரபாணி வந்திதம் சூலபாணி நர்தனம் பசுபதி ஹாஸ்யகம் கணேச நாட்யகம் பசுபதி ஹாஸ்யகம் கணேச நாட்யகம் ஆக்குவாகனம் தண்டம் ஆசபூரணோ ஆக்குவாகனம் தண்டம் ஆசபூரணோ விக்னநாயகம் இதம் சிந்தயாம்யகமோ பூரணோ ஆக்குவாகனம் தண்டம் ஆசபூரணோ ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச பாகிமா ஜய கணேச ஜய கணேச ஜய கணேச ரக்ஷமா ஸ்ரீ கணேச பாகிமா ஜய கணேச ரக்ஷமாம் ஜய கணேச பாகிமா ஸ்ரீ கணேச ரக்ஷமாம் ஸ்ரீ கணேச ரக்ஷமா ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். சிவா திருச்சிற்றம்பலம் திலகம்பலம் ஓம் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி ஆழி மிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி ஊழிமலி திருவாதவூரார் திருத்தால் போற்றி போற்றி.
ஆடி
ஏகதந்தாக வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். மகாகணபதகே நமः. சர்வோபசார பூஜாம் சமர்ப்பயாமி. யதாஸ்தான பிரதிஷ்டாபயாமி. சோபனார்த்தே க்ஷேமாய புனர்சந்தர்சனாய ச.